காலை வணக்கம், இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். இன்றைக்கு வந்து மகர சங்கராந்தி கூட அஹ், தென்னிந் வட இந்தியாவிலையும் கேரளா, அஹ், ஆந்திர பிரதேஷ், இந்த கர்நாடகாவில் இருக்கிற பகுதிகளில் கூட மகர சங்கராந்தி கொண்டாடுறோம். நம்ம தான் இங்கே பொங்கல்னு கொண்டாடுறோம். மகர சங்கராந்தி ஏன் வருதுன்னா, இந்த பூமி வந்து சூரியனை முந்நூற்றி அறுபது பாகையில் சுற்றிட்டு வருது இல்லை, அந்த முந்நூற்றி அறுபது பாதையில் இருக்கிற நட்சத்திர கூட்டங்களை பனிரெண்டு பகுதிகளாக பிரித்து அதுக்கு ஒரு ஒருத்துக்கும் ஒரு ஒரு ராசி பேர் வச்சாங்க. அதில் ஒரு ராசி பேர் தான் மகரம். மகர ராசியிலேருந்து இன்னையிலேருந்து சூரியன் வந்து அந்த இடத்துலேருந்து உதிக்க ஆரம்பிப்பார் காலையில். அதனால் அது மகர சங்கராந்தின்னு கொண்டாடப்படுகிறது. இங்கே நம்ம பொங்கல்னு கொண்டாடுறோம். இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். இப்போ வந்து இந்த முக்கியமாக இன்றைக்கி இது என்ன பகிர்ந்து போட போகிறேன்னா, இந்த தொழிலாளர் நல சட்டங்கள், லேபர் லாஸை பற்றி தெரிஞ்சுக்கணும். எல்லா வழக்கறிஞர்களும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இந்த லேபர் லாஸ் தான். ஏன்னா அவங்க பிரச்சனையை தீர்க்கிறது தான் அடிப்படை அத்தியாய கடமை. லேபர் லா, தொழிலாளர் நல சட்டத்தில் முதல்ல அடிப்படையான வசதிகள், வாய்ப்பு, வசதிகள், அஹ், விதிமுறைகள் இருக்கிற சட்டம் எதுன்னு கேட்டால் ஃபேக்ட்ரிஸ் ஆக்ட். அதில் தான் நிறைய சட்டங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் தான் இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட், அதுக்கப்புறம் நிறைய தொழிலாளர் சட்டங்கள் இருக்குது. மெட்டர்னிட்டி லீவ் ஆக்ட் இருக்குது, என்ன அப்புறம் வந்து மினிமம் வேஜஸ் ஆக்ட் இருக்குது, போனஸ் ஆக்ட் இருக்குது, ப்ரொவிடென்ட் ஃபண்ட் ஆக்ட் இருக்குது, இஎஸ்ஐ ஆக்ட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய சட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் இருக்குது. நீங்கள் எப்படி எதை எப்படி அப்ரோச் பண்ணணுன்றதை பார்க்கணும். இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டில் வந்து நீங்கள் வழக்கு போடணும்னா முதல்ல கன்சிலேஷன் சமாதான குழு அதிகாரி இருப்பார், அவர்கிட்ட போய் சொல்லணும். அவருடைய கடமைகள் என்னன்னா, அவர் அது நீங்கள் வ மனு கொடுத்த உடனே அந்த மேனேஜ்மெண்ட்டை, அந்த நிர்வாகத்தை வர வச்சு அவங்க ரெக்கார்டெல்லாம் சரி பார்த்து முடிவு பண்ணுவாங்க. அதுதான் அவங்க வேலை. என்ன இது இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட்டுக்குள்ளே வரணும்னா ஒர்க்மேனுன்ற இலக்கணத்துக்குள்ளே வரணும். ஒர்க்மேன் டூ எஸ்ஸில் ஒர்க்மேனுன்ற இலக்கணத்துக்குள்ளே வரலன்னா நீங்கள் இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் போட முடியாது. சரி, இந்த ஒர்க்மேனுன்ற இலக்கணத்துக்கு பெரிய எக்ஸ்டென்சிவ் டெஃபினேஷன்ஸு, இன்டர்பிரிட்டேஷன் இருக்குது. அதுதான் இந்த judgment A R two thousand twenty four Supreme Court ஐம்பத்தி நாலு zero nine fifty four zero nine A R இருபது இருபத்தி நாலு சுப்ரீம் கோர்ட்டு ஐம்பத்தி நாலு zero nine Lenin Kumar Ray versus Express Publication Madurai Limited. இந்த தீர்ப்பு நம்ம நீதியரசர் மகாதேவன் தான் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு எழுதியிருக்காரு. இது Industrial Dispute Act section two S schedule two item three, அது இல்லாமல் twenty five twenty five G twenty five H. இதில் என்ன பாருங்கள், அது ஒரு ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி இந்த வழக்கு உங்களுக்கு இருக்குது. ஒர்க்மேன் யார், ஒர்க்மேன் யார்? இந்த நபர் வந்து முதல்ல ஜூனியர் இன்ஜினியராக இவரை அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. கொஞ்ச நாள் கழித்து, ஒரு ரெண்டு வருடம் கழித்து இவரை அசிஸ்டன்ட் இன்ஜினியராக ப்ரொமோட் பண்ணிடுறாங்க. இவர் அசிஸ்டன்ட் இன்ஜினியராக வேலை செய்யும்போது இவர்கிட்ட ரெண்டு ஜூனியர் இன்ஜினியருங்க இருந்தாங்க. அவங்க வேலையை மேற்பார்வை செய்கிறது இவருடைய வேலையாக இருந்தது. ஸோ இவரை வந்து பணி நீக்கம் டெர்மினேட் பண்ணிடுறாங்க. ஒரு மாதம் சம்பளம் கொடுத்து அவர் வாங்கிக்கிறார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறார், கன்சலேஷன் ஆஃபீஸர்கிட்ட போகிறார். கன்சலேஷன் ஆஃபீஸர் வந்து இல்லை இவங்களுக்குள்ள சமரசம் ஏற்படுத்தப்படவில்லை அப்படின்னு இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட்டுன்னு அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த குறிப்பிட்ட கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. கவர்மெண்ட் நோட்டிஃபை கெஜெட்டில் போடும். குறிப்பிட்ட காலத்தில் போடலன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஐடியை போடலாம். அப்படி போட்ட ஐடியை வந்து கோர்ட்டு, லேபர் கோர்ட்டு வந்து இவருக்கு அவார்டு கொடுத்துருது. என்னன்னு இவர் ஒர்க்மேன் தான், அது இல்லாமல் இவருக்கு வந்து பேக் வேஜஸ் கொடுக்கணும், அதுக்கு பதிலாக காம்பன்சேஷன் கொடுக்கணும், ரீஇன்ஸ்டேட் பண்ணணும்னு ஆர்டர் கொடுத்துட்றாங்க. இதுக்கு அகெயின்ஸ்டாக ரிட்டு போடுறாங்க. ரிட்டில் வந்து அந்த ரீஇன்ஸ் பேக் வேஜஸை வந்து அதை வந்து பாதி அலோவ் பண்ணுறாங்க. இதுக்கு த இதுக்கு அகைன்ஸ்ட்டு இவர் என்ன பண்ணுறாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. ரெண்டு ரெண்டு அப்பீல் போகுது சுப்ரீம் கோர்ட்டு. ஸோ இதில் வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இவர் ஒர்க்மேன் இல்லை. ஏன் இல்லைன்னா இவர் சூப்பர்வைசிங் ரெண்டு பேரும் சூப்பர்வைஸ் பண்ணுறாரு அப்படின்ட்டு இந்த டூ இயர்ஸை வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ டூ இயர்ஸ் வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்துக்கணும். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து முதல்ல இதை நீங்கள் புரிஞ்சுங்க. இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டில் ஒரு நபருடைய பதவி பேரை வச்சு அவர் ஒர்க்மேனாக, அவர் சூப்பர் சூப்பர்வைசிங் அத்தாரிட்டியா இல்லை மேனேஜ்மெண்ட்டான்னு முடிவு பண்ணக்கூடாது. அவர் செய்கிற செயலை வச்சு, அவர் செய்கிற தொழிலை வச்சு, அவர் செய் ஈடுபாடுகிற பணிகளை வச்சு தான் முடிவு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் manual, unskilled, skilled, technical, operational, clerical, supervisor, அதுக்கு வந்து அவர் வந்து வேலை செய்கிற வந்து அவர் இப்போ வேலையை விட்டு நிறுத்தினா இன்டிஸ்பியூட். இது வந்து யார் யாருக்கெல்லாம் அப்ளை ஆகாதுன்னா, Indian Air Force, Army Act, Navy Act apply ஆகுது. போலீஸ் சர்வீஸு, பிரிசனால வேலை செய்கிறதுக்கு ஆகாது. Mainly in managerial administrative capacity, அது ஒருத்தருக்கு இது ஒர்க்மேன் ஆகாது. அடுத்தது who being எம்ப்ளாய்.